ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் travel vlog தாங்க பார்க்க போகிறோம். ப்ளஸ் ஹோம் tour-உம். நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா நார்த் இத்தாலி தாங்க travel பண்ணிகிட்ருக்கோம். One week plan. So அந்த ஒன் வீக்கில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வரப்போகிற வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யோகுட்டிக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லியிருந்தேன். நாங்களும் லீவ் போட்டிருந்தோம் ஒன் வீக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்தில் த்ரீ வீக்ஸ் வந்து லீவ் விடுறாங்க, summer vacation. So one week வந்து எங்கேயாச்சும் போகலான்னு பிளான் பண்ணோம். ஃபஸ்ட்டு பெல்ஜியம் போகலான்னு யோசிச்சோம். பெல்ஜியம் போய் பெல்ஜியம் சாக்லேட் கேக் வாங்கி கட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒன் வீக் பெல்ஜியமில் போய் பார்க்குறதுக்கு என்ன இருக்குன்னுலாம் யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் ஃப்ரெண்டு கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நாங்கள் இன்னும் பெல்ஜியம் போனதில்லை, நாங்களும் வரோம் சேர்ந்து போகலாம், ஏன்னா இப்போ எங்களுக்கு லீவ் இல்லை அப்படின்ட்டு. ஓகே லாங் weekend வரும்போது அப்போ போய்க்கலாம் அப்படின்ட்டு அந்த பிளானை ட்ராப் பண்ணிவிட்டு அப்புறம் இத்தாலி சைட் போயிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்த் இத்தாலி. நம்ம எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம்னா ஒரு ட்ரென்டோங்கிற ஒரு ஊர் பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன வில்லேஜில் தான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரில் கார்டாசே இருக்குது. அப்புறம் டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் வென்னிஸ் இருக்குது. நாம வந்து நிறைய பிளேசஸ் பார்க்கணுன்னு ரொம்ப ஓடிக்கிட்டே இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு பிளேஸ் பார்த்தா போதும், ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரணுங்கிறதா பிளான். நம்ம ஸ்டே பண்ணியிருக்க வில்லேஜ்லையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அப்புறம் அது பக்கத்தில் சின்ன சின்ன சிட்டிஸ் இருக்குது. அப்புறம் டோலமைன்ஸ் வியூ பார்க்குறதும் பிளானில் இருந்துச்சு. ஆகஸ்ட்டில் வந்து வெக்கேஷன் டைம்ங்கிறனால எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. ஃப்ளைட் ஆகட்டும், நம்ம ஸ்டே பண்ணுற ரூம்ஸ் ஆகட்டும். ரூம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெக்கேஷன் டைம் இல்லாமல் நார்மலான மந்த்ஸில் வந்து trip போகிறோன்னா ஒரு சிக்ஸ்டி யூரோ செவன்ட்டி யூரோஸ்க்குலாம் பர் நைட் கிடைக்கிற ரூம்ஸ் எல்லாமே வந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கும் அந்த பீக் டைமில். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம எங்கே வெக்கேஷன் போகிறோமோ அங்கேருந்து ஒரு half an hour to one hour travel பண்ணுற டைமில் வந்து நம்ம ரூம்ஸ் வந்து தேடினோம்னா கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ப்ரைஸில் வந்து கிடைக்க சான்சஸ் இருக்குது. நம்ம வீட்டிலேருந்து கரெக்டாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்ங்க நம்ம ஸ்டே பண்ணுற பிளேஸ்க்கு போகிறதுக்கு. ஒரு இடத்துல மட்டும் ஸ்டாப் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் யோக்குட்டி தூங்கிட்டாரு. அந்த கேப்பை வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு ஸ்டாப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து போயிட்டோம். ஹஸ்பண்ட்க்கு டிரைவிங் பிடிக்கிறனால பிரச்சனையே இல்லைங்க, எவ்வளோ நேரம் வேணாலும் டிரைவ் பண்ணிட்டு வந்துடுவார். இன்னொன்று என்னென்னா ரொம்ப டயர்ட்லாம் தெரியலைங்க நம்ம காரில் போனதுமே. இட்டலியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேக்கு டோல் பே பண்ணணும். நம்ம ஹைவே எடுக்கும்போதே ஒரு டோக்கன் மாதிரி ஒரு கார்டு மாதிரி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் எக்ஸிட் ஆகும்போது அங்கே நம்ம பே பண்ணிடணும். இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு அந்த கார்டு. ஹைவே என்ட்ரு ஆயாச்சு. நம்ம ஹைவேல வந்து ஒன் தேர்ட்டி தான் ஸ்பீட் லிமிட்டு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஜெர்மனியில் வந்து ஸ்பீட் லிமிட் கிடையாது ஹைவேலன்ட்டு. ஆஸ்திரேலியாவில் வந்து ஒன் தேர்ட்டி ஸ்பீட் லிமிட்டு. நம்ம ஆஸ்திரியா இன்ஸ்புக் வழியாக தான் வந்தோம். அப்புறம் இத்தாலியிலும் வந்து ஒன் தேர்ட்டி வந்து ஸ்பீட் லிமிட் இருக்குது. ஸோ அந்த லிமிட்டில் தான் போகணும்னு நினச்சி நாங்கள் போயிட்டுருந்தோம். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருந்தாங்க. இவங்களாம் ஒன் தேர்ட்டியில் போகிறாங்களான்னே டவுட்டாக இருந்துச்சு. இதில் என்ன ஒரு பியூட்டினா, கேமரா எங்கே இருந்தாலுமே மேப்பில் வந்து வார்னிங் கொடுக்குது. ஜெர்மனிலலாம் ஒரு தடவை கூட அந்த மாதிரி கொடுத்ததே கிடையாது. இத்தாலி என்ட்ரு ஆனதுக்கு அப்புறமே எங்கெல்லாம் கேமரா இருக்கோ அங்கெல்லாம் வார்னிங் கொடுக்குது. ஸோ நம்ம அந்த இடத்துல மட்டும் ஸ்லோ பண்ணி போய்க்கலாம். பயங்கரமான பியூட்டிஃபுல்லான வியூங்க இத்தாலி என்ட்ரு ஆனதுக்கு அப்புறமே. நல்லா அழகான மலைகளுக்கு நடுவில் போயிட்டு இருந்தோம். ஆஸ்திரியா சைடு வரும்போது ஃபுல்லாகவே வந்து ரெயினாக இருந்துச்சு. அதனால வியூ எதுவுமே பார்க்க முடியல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நிறையா பேர் வந்து கேம்பர் வேனில் போயிட்டுருந்தாங்க. அப்புறம் சைக்கிள் பின்னாடி இப்படி வச்சுட்டு போயிட்டுருந்தாங்க. அங்கே போய் நல்லா சைக்கிளிங் பண்ண போகிறாங்க. அதுக்கு தான் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பக்காவாக ரெடியாகி போயிட்டுருக்காங்க. நமக்கு எந்த பிளானும் இல்லை, ஊரை சுற்றி பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வர்றது தான் பிளானு. அதனால் சைக்கிளை நம்ம எடுத்துகிட்டு வரல. நம்மளுமே நெக்ஸ்ட் டைம் இங்கே வரும்போதெல்லாம் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடணும், நம்மளும் போய் சைக்கிளிங்லாம் பண்ணணும்னு பேசிட்டு போயிட்டுருந்தோம்.
ரோட்ல நெறையா வந்து கேம்பர் வேன், அப்புறம் இந்த மாரி சைக்கிள் வச்சுட்டு போறதும் நெறையா வெஹிக்கிள்ஸ் வந்து பார்த்துட்டு இருந்தோம் நாங்க. அப்புறம் இந்த மாரி டைம்ல போகும்போது ஆக்சிடென்ட்லாம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப லேட் ஆயிரும். ஒரு ஃபைவ், சிக்ஸ் ஹவர்ஸ்ல போக வேண்டியது டென் ஹவர்ஸ் கூட ஆயிரும். கார் திடீர்னு ஸ்லோவானதையுமே பயந்துட்டோம். இனி எவ்வளோ நேரம் ஸ்டாப் பண்ணியிருப்பாங்கன்ட்டு. நல்ல வேளை அப்படி மூவிங்லேயே தான் இருந்துச்சு. ஆக்சிடென்ட் மாதிரி தெரியல. ஆனா போலீஸ்லாம் வந்து இருந்தாங்க. என்னாச்சுன்னு தெரியல. இந்த மாதிரி கேரவேன்லாம் போகுது பாருங்க. இதுலயே போயிட்டு அங்க ஸ்டே பண்ணிப்பாங்க. அப்புறம் அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுப்பாங்க இந்த வேன்லயே. நம்ம இத ரெண்ட் பண்ணி கூட எடுத்துட்டு போலாம். பட் எனக்கு வந்து கேம்பிங் பண்ணணும்னு தான் ஆசை. இந்த வேனுன்ட்டு இல்ல. கேம்பிங் பிளேஸஸ்லாம் இருக்கு. அங்க போயிட்டு கேம்பிங் பண்ணிக்கலாம். நம்ம அங்கேயே நைட்டு ஸ்டே பண்ணிக்கிட்டு கேம்பிங்ல வந்து நெறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கும். சம்மர்ல தான் வந்து எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து நெக்ஸ்ட் இயர் சம்மர்ல கண்டிப்பா அந்த மாதிரி போலான்ட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இவருக்கு வந்து பைக் உட்காந்து ஓட்டி ஓட்டி போர் அடிச்சிருச்சு போல. நின்னுட்டே ஓட்டிட்டு வராரு. யோகுட்டி வேற கரெக்ட்டா எந்திரிச்சிட்டாரு. அத பார்த்துட்டு அம்மா நின்னுட்டு பைக் ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆமா யோகுட்டி அப்படின்னு பேசிட்டே போயிட்டுருந்தோம். அப்புறம் கரெக்ட்டா வந்து நம்ம எக்ஸிட் ஆகுற பிளேஸும் வந்துருச்சு. இங்க டோல்லேருந்து எக்ஸிட் ஆகி நம்ம அந்த வில்லேஜ்க்கு போக வேண்டியது தான்.
பண்ணு.
இல்ல இல்ல, சொல்ல வேண்டியதான். ஓ, கார்டு மட்டும் தான் அலௌடு போலடா.
ஒன்லி கிரெடிட் கார்டா?
ஆமா.
எவ்வளோ காட்டுது தெரியல.
ஆ, ten euro.
Ten euros அங்கே இருக்கு. Ten euros thirty cents.
Attendere prego. Please wait.
Oh oh super.
இது ஒரு சின்ன வில்லேஜ் தான். ஆனா இந்த வில்லேஜ சுத்தி சுத்தி ஃபுல்லா ஆப்பிள் ட்ரீஸ் தாங்க. ரெட் ஆப்பிள், கிரீன் ஆப்பிள்ன்ட்டு. இங்க வந்து நம்ம ஸ்டே பண்ணியிருக்க ரூம்ல இருந்து கரெக்ட்டா ஃபைவ் மினிட்ஸ் வாக்ல வந்து லேக் இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான லேக். அது வீடியோல நீங்க பார்ப்பீங்க. இங்கெல்லாம் நல்லா பெரிய பெரிய வீடுகள் தான் இருந்துச்சு. நெறைய வில்லாஸ் வந்து இருந்துச்சு. ரெண்டு சைடும் ஆப்பிள் ட்ரீஸு, சென்டர்ல வந்து கார் போகும். அந்த மாரிலாம் இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு அதெல்லாம் பார்க்குறதுக்கு. இந்த பிளேஸே ஃபுல்லா ரொம்ப அமைதியா இருந்துச்சுங்க. இங்க பாருங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாவே ஆப்பிள் ட்ரீஸ் தான். இது கிரீன் ஆப்பிள். இந்த சைட்லலாம் வந்து ரெட் ஆப்பிள் இருக்கு. ஸோ இதில ஸ்ட்ரைட்டா போனா நம்ம ஸ்டே பண்ற வீடு வரும். இது ஒரு அழகான வில்லா. இவங்க கார்டன்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஹவுஸ் ஓனருமே வந்து அங்கே தான் இருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ள போயிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
நம்ம கார ஸ்டாப் பண்ணதுமே வந்து ஒரு டாக் வந்துச்சு. ஸோ அது கொஞ்ச நேரம் வந்து கொலைச்சிட்டு இருந்துச்சு. அவங்க இட்டாலியன்ல என்ன சொன்னாங்கன்னு தெரியல. அப்படியே சைலண்ட் ஆயிருச்சு. இந்த டாகுக்கு வந்து ஃபோர்டீன் இயர்ஸ் ஓல்டு. ஸோ இது பேர் வந்து கீரா. ரொம்ப குவைட்டா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் யோக்குடிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கீரா கீரான்னு பின்னாடியே சுத்திட்டு இருந்தாரு. இது வந்து கார்டன். இது பக்கத்துல வந்து கிரில் பிளேஸும் இருக்கு பாருங்க. நம்ம வேணா யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் உள்ள போனதுமே நான் ஃபர்ஸ்ட்டு பார்த்தது வந்து கிச்சன் தான். என்னெல்லாம் ஐட்டம்ஸ் இருக்குன்ட்டு. நம்ம எப்படியும் ஒன் டே ஒரு நாளைக்கு ஒரு டைம் ஆச்சு குக் பண்ணுவோம். கிச்சன்ல வந்து பேசிக்கா தேவைப்படுற எல்லா ஐட்டம்ஸும் வச்சிருந்தாங்க. ஸ்பூன், நைஃபு, பீலர், அப்புறம் பாட்டில் ஓப்பனர் வச்சிருந்தாங்க. அப்புறம் நிறையா வெசல்ஸ் இருந்துச்சு. குட்டி குட்டி வெசல்ஸு, அப்புறம் ஏதாச்சும் பாஸ்தாலாம் வேக வச்சு நம்ம அதை ஃபில்டர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி குட்டியாக காஃபி போடுறதுக்கான ஜக்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ பேசிக்கான எல்லா ஐட்டம்ஸுமே இருந்துச்சு. அண்ட் டெல்லர்ஸ்லாம் வேறு வச்சுருந்தாங்க. நம்ம வந்து ஃபேன் மட்டும் அங்கே இல்லை. நாங்கள் தான் கேட்டிருந்தோம், ரொம்ப சம்மர் இல்லையா, அதனால் ஃபேன் இருக்கா அப்படின்ட்டு. உடனே வந்து அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ரொம்ப அழகாக பேசினாங்க. இங்கிலீஷ் ரொம்ப தெரியல அவங்களுக்கு, இத்தாலியன் நமக்கு தெரியாது. ஸோ அவங்க ரொம்ப ச சைகை பண்ணி பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. தெரியாமல் அவ்வளோ நேரம் பேசணும்னு அவசியம் இல்லை. இது வரைக்கும் நாங்கள் போய் ஸ்டே பண்ணியிருக்க பிளேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ் வந்து இருக்க மாட்டாங்க. பாஸ்வேர்ட் கொடுத்து கீ எங்கேயாவது வச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம மட்டும் போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம கிட்ட பேசிட்டு, நாங்களே வந்து அவங்க கிட்ட கேட்டுட்டு இருந்தோம், இங்கே கேக் எங்கே ஆர்டர் பண்ணுறது, எந்த பிளேசஸ்லாம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்குன்னு நிறைய சஜஷன் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்கள் ஜெர்மனியில் எங்கே இருக்கோங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவங்களுக்கும். நான் பேசிக்காகவே கேள்விப்பட்டிருக்கேன் இத்தாலியன்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க அப்படின்ட்டு. அதை ரியலாக வந்து அன்றைக்கி நான் வந்து பார்த்தேன். மைக்ரோவேவ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிளாஸஸ்லாம் நிறையா இருந்துச்சு. ஆனால் என்னென்னா டிஷ் வாஷர் மட்டும் இல்லை. நம்ம டிஷ் வாஷரை யூஸ் பண்ணிவிட்டு சமைக்கிறதுக்கே கடுப்பாக இருந்து சமைச்சிட்டு அதெல்லாம் வேறு கழுவி வச்சுட்டு போகிறதே பெரிய வேலையாக இருக்குமே அப்படின்ட்டு. அதே மாதிரி தாங்க சமைச்சிட்டு கழுவி வச்சுட்டு போகிறதுக்கே அதுக்கு த தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இல்லைனா நம்ம சமைச்சிட்டு பாத்திரத்தெல்லாம் லோட் பண்ணி ஆன் பண்ணிட்டு போயிட்டோம்னா வந்து கூட நம்ம அன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அது கொஞ்சம் எனக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு இந்த trip ல. ஸோ இந்த அடுப்பு பார்த்தீங்களா, நம்ம ஊர் கேஸ் அடுப்பு மாதிரி இருக்குது. நாங்கள் இருக்க ஜெர்மனியில் வந்து இண்டக்ஷ இண்டக்ஷன் மாதிரி இருக்கும். ஆனால் இதில் ஃபுல்லாக கேஸ் அடுப்பு தான். நான் பா கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் சமைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதில் ஒரு அடுப்பு வேறு வேலை செய்யல. அவங்களே சொன்னாங்க, நான் இந்த வாஷ் பண்ணும்போது நிறைய தண்ணி ஊற்றிட்டோம் போல இருக்குது, அது ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்ட்டு. போதும் போதும் நாங்கள் ரொம்பலாம் சமைக்க மாட்டோம், ஒன்று இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டோம். அவன் இருந்துச்சு. ஸோ இத்தாலி போயிட்டு அவனெல்லாம் யூஸ் பண்ண போகிறோமா, பீஸாலாம் சூப்பராக வெளியவே வாங்கி சாப்பிட்றலாம். அப்புறம் வந்து இது டாய்லெட்டு. டாய்லெட்டில் பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே டிஷ்யூஸும் ஹேர் ட்ரையரும் கண்டிப்பாக வந்து வச்சுருப்பாங்க. ஹேண்ட் வாஷ் வச்சுருப்பாங்க. அது இங்கே இல்லை. நம்ம வந்து பாடி வாஷே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் ஹேண்ட் வாஷ்க்கு. அப்புறம் டவல்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், வாஷிங் மிஷின்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் குரேஷியா trip போனப்போ வாஷிங் மிஷின் இருந்துச்சு. அங்கேயே நாங்கள் துவைச்சி துணியெல்லாம் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் இந்த டைம் நாங்கள் இதில் யூஸ் பண்ணவே இல்லை வாஷிங் மிஷினை. அப்புறம் சவுனா இருந்துச்சு. இதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணல. சம்மர் தானே, எங்கே போய் நம்ம உள்ளே சூடாக உட்காந்துருக்கிறதுட்டு அதுவுமே யூஸ் பண்ணலை. அப்புறம் வந்து ஷவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் வந்து ஒன்று.
நாங்க யூசுவலா போற ஏர்பிஎன்பிலலாம் இந்த மாரி பெட்டு போட்டிருந்தாங்கன்னா, நாங்க செவுத்தொட்டி தள்ளி போட்டுருவோம். பெட்ட நாங்களே வந்து அ தள்ளி போட்டுருவோம். ஏன்னா யோக்குட்டி வந்து கா கிளாக் வைஸ்ல தூங்குவாரு. நைட்டு தூக்கத்துல நமக்கே தெரியாது, டக்குன்னு கீழ விழுந்துருவாரு. அதனால நல்லா செவுத்தொட்டி போட்டு கொஞ்சம் சேஃபா தான் தூங்கிக்கிறது. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த நாக் டிஷ் இருக்கு பாருங்க, அதை எடுத்துட்டு நைட் லேம்பும் எடுத்துட்டு பெட்ட நல்லா தள்ளி போட்டுட்டு தான் தூங்கிட்டோம். அப்புறம் கபோர்ட்ஸ் இருந்துச்சு. அந்த கபோர்ட்ல குல்ட்டு வச்சிருந்தாங்க. சம்மருக்கு நம்ம குல்ட்டு தேவைப்படாது. ஸோ அதை யூஸ் பண்ணல. இட்டலியில இதாங்க நாங்க ஸ்டே பண்ணியிருந்த வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு குட்டி கிச்சன், அப்புறம் டைனிங் பிளேஸ் இருந்துச்சு. டைனிங் ஏரியாவுமே கிச்சனோட அட்டாச்சு தான் ஹாலில். அப்புறம் டிவிஸ், சின்ன சோஃபா இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் ஒரு ஃபோர் நைட்ஸ்க்கு வந்து ஒரு டீசெண்டாக கம்ஃபர்டபுளான ரூம் தாங்க இது. திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஓனர்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அவங்ககிட்டயுமே கேட்டோம் இங்கே ரெஸ்டாரண்ட் எங்கே நல்லா இருக்கும்ட்டு. அவங்க ரெண்டு ரெஸ்டாரண்ட் சஜஸ்ட் பண்ணாங்க. கூகுளில் ரேட்டிங் பார்த்துட்டு நம்ம அதில் ஒரு ரெஸ்டாரண்ட் போயிட்டுருக்கோம். போகும்போது வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வில்லாஸ் தாங்க. ரொம்ப அமைதியாக சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் அப்போவும் வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் சைக்கிளிங்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே வாக் பண்ணிட்டு வந்ததில் ஃபைவ் மினிட்ஸில் வந்து இந்த லேக்கு, சும்மா வந்து இந்த லேக்கை பார்த்துட்டு போகலான்ட்டு போய் தண்ணியெல்லாம் தொட்டு பார்த்தா ரொம்ப வந்து வார்மாக தாங்க இருந்துச்சு. கொஞ்சம் கூட சில்லுனே இல்லை. இப்போ கூட வந்து குட்டீஸ்லாம் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க தண்ணியில் கொஞ்சம் பேர். ஸோ இந்த வியூலாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் தண்ணிக்கிட்ட நின்று பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சாப்பிட போகலான்னு அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். நைட்டு வரும்போது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ரெஸ்டாரண்ட் அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் லைன் நின்று வெயிட் பண்ணி தான் வந்து நம்ம சாப்பிட போனோம். அதனால நைட் லேட் ஆயிடுச்சு. நடந்து போகிறதுக்கே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. புது இடம் பயமாக இருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். அவர் தான் எல்லாம் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை வான்னு சொல்லி தைரியமாக கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாரு. நல்லா சாப்பிட்டுங்க. ஃபுட்டெல்லாம் வந்து செம்ம டேஸ்ட்டு, வாய்ப்பே இல்லைங்க. ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கேங்க. டைம் கிடைக்கும் போது பாருங்கள். சாப்பிட்டுட்டு ரூம் போயிட்டோம். நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் யோக்குடி கேக் ஆர்டர் பண்ணலான்ட்டு போயிட்டுருக்கோம். போகும்போதே காலையில் லைட்டாக மழை தூறல் இருந்துச்சு. இங்கே நிறைய ஆப்பிள் இருக்குது பாருங்க, பொறிக்கலாமான்னு தெரியல. சரி நாங்கள் நின்றுட்டு ஃபோட்டோஸ் எடுக்கலாம்னு இறங்கினோம். ஸோ அங்கிருந்து ஒருத்தர் சொன்னாங்க எவ்வளோ வேணால் பொறிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னார். இங்கே பாருங்க, க்ரீன் ஆப்பிள் ரெட் ஆப்பிளுக்கு நடுவில் வந்து கார் போயிட்டுருக்கு. நான் வரும்போது கொஞ்சம் ஆப்பிள்ஸ் வந்து பேக் பண்ணி கொண்டு வந்திருந்தேன் சாப்பிட்றதுக்கு. சரி அது தீரட்டும், ஊருக்கு போகும்போது பொறிச்சிக்கலாம், அப்போ நமக்கு யூஸ் ஆகலன்ட்டு நான் விட்டுட்டேன். சும்மா பக்கத்தில் நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் மட்டும் எடுத்துகிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோஸ் பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய travel vlogs வந்து பார்க்கலாம். நாங்கள் நிறைய யூரோப் கண்ட்ரிஸ் வந்து travel பண்ண போகிறோம். இனி அடுத்தடுத்த வர வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங் பிளேசஸ்லாம் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். நிறையா பிளேசஸை என் கூட சேர்ந்து நீங்களும் சுற்றி பார்க்கலாம். ஓகேங்க, நாளைக்கு பார்க்கலாம்.